இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ராச வீதியே முகப்பாக கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட 80 அடி கிட்ட இந்த காணின்ற முகப்பு வரும். இது ராசவீதி சந்தியிலேருந்து ஒரு 550 600 மீட்டர் தூரத்தில் இப்போ கொளிச்சுக்கு போகிறதுக்கு இடையில இருக்குது. இந்த ராச வீதி முகப்போடையே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு பெரிய கட்டடங்கள் கட்டவோ இல்லாட்டி கடைகளோ இல்லாட்டி ஹாஸ்டலோ அமைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு காணி. நாலு பக்கம் மதில் இருக்குது. இந்த ரோட்டுன்ற முகப்பு கிட்டத்தட்ட 80 அடி கிட்ட வரும். இதிலேருந்து தான் நாங்கள் கிருஷ்ணன்கோவில் சந்திக்கலாம். கிருஷ்ணன்கோவில் சந்திக்க போகிறதா இருந்தால் இதுலேருந்து ஒரு 500 மீட்டர் வரும். ராசவீதி சந்திக்கும் கொளிச்சுக்கும் இடையில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. காணின்ற விலை வந்து ஒரு பரப்பின்ற விலை வந்து 80 லட்சம் ரூபா. அந்த விலை வந்து கதைக்கக்கூடிய விலை தான். உங்களுக்கு இந்த காணியை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த நம்பரை தொடர்பு கொண்டால் வந்து உங்களுக்கு இந்த காணியை வந்து காட்டி காய்ச்சி கொள்ளக்கூடியதாக இருக்கும். காணி தொடர்பான உங்களுக்கு வேறு எதுவும் இதை பற்றி விவரங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது வந்து ராசவீதி சந்திக்கும் கொளிச்சுக்கும் இடையில தான் இந்த காணி காணப்படுது. அதுக்கும் அந்த வீதியின் முகப்போடையே தான் இந்த காணி இருக்குது. ரோட்டுன்ற ஃபேஸிங்காகவே இருக்கும். இப்போ ஒரு கடை கட்டவோ இல்லாட்டி வேறு வீடு கட்டவோ எல்லா தேவைக்குமே ஒரு பொருந்தக்கூடிய ஒரு காணி. பக்கத்தில் அயலில் வீடுகளும் இருக்குது. ராச வீதியில் பெரும்பாலும் இந்த அயல் சூழல் வந்து வீடுகள் இருக்காது. ஆனால் இந்த காணிக்கு வந்து வீடுகள் இருக்குது. இந்த காணி தொடர்பான விவரங்களோ இல்லாட்டி வேறு தகவல் உங்களுக்கு தேவையாக இருந்தால் எம்ம தொடர்பு கொண்டால் உங்களுக்கு அந்த காணின்ற முழுமையான விவரங்களும் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து தரக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
சொல்லும்.